Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு haircare டிப் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா பொடுகு தொல்லை. இந்த பொடுகை வந்து போக்குறதுக்கு நம்ம என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். கடையில் கிடைக்கிற ஷாம்புலாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். இந்த ஹேர் பேக் மட்டும் வாரத்துக்கு ஒரு டைம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே பொடுகு பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகிரும். முடி உதிர்வும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்.
இந்த ஹேர்
பேக் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு க்ளீன் பவுலில் வந்துட்டு முட்டையோட வெள்ளைக்கரு வந்து சேர்த்துக்கிறேன். முட்டையோட வெள்ளைக்கரு வந்து நம்ம முடியை வந்து ரொம்பவே ஷைன் ஆக்குறதுல வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக நான் இதில் சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கருவேப்பிலை தான். நம்ம குழம்புக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கருவேப்பிலையில் நிறையவே வந்து சத்துக்கள் வந்து இருக்குது. இது நம்ம முடியை வந்து வளர வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலையை நம்ம வந்து சாப்பாட்டிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கண் பார்வைக்கு, முடி வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஹேர் பேக்காகவும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா கழுவி நான் வந்து இதோட சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பொருள் வந்து எடுத்துக்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா வேப்பிலை தான். வேப்பிலை வந்துட்டு பேன் பிரச்சனையாக இருக்கட்டும், பொடுகு தொல்லையாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்குமே வந்துட்டு ரொம்பவே ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் தான் சொல்லுவேன். வேப்பிலையை நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம். எல்லாமே நான் எடுத்துருக்கக்கூடிய அளவுகள் பார்த்தோன்னா என்னோடய முடிக்கு தகுந்தாப்புல எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்தீங்க அப்படின்னாவே போதும். கொஞ்சம் கம்மியாக முடி இருக்கிறவங்க அதை விட கம்மியாகவே எடுத்துக்கிட்டாலும் போதும். நெக்ஸ்ட்டாக நான் எடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்துட்டு முருங்கைக்கீரை தான் வந்து எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையிலே வந்துட்டு நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. முருங்கைக்கீரை நம்ம சாப்பிடும் போதுமே நிறைய சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த முருங்கை இலை வந்து சளி பிடிச்சிருக்கப்போலாம் நம்ம வந்துட்டு கஞ்சிலாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சளி சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முருங்கை இலையை வந்துட்டு நம்ம வந்து தலைக்கு எடுத்துக்கும் போதும் முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய எல்லா பொருளையுமே வந்துட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு வந்துட்டு நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்க போகிறோம். முட்டையோட வெள்ளைக்கரு வந்து வராத மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கையை வச்சு எடுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறதா இருந்தால் கூட ஓகே. நான் உங்களுக்கு வந்து சொல்லி காட்டணுங்கிறக்காக ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து சேர்த்து காட்டினேன். நீங்கள் வந்து மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா பெட்டர். லாஸ்ட்டாக இதில் சேர்த்துருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எலுமிச்சம்பழம் தான். இதான் நம்மளோட பொடுகை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். எலுமிச்சம்பழத்தில் வந்து பொடுகு போகிறதுக்கான இது வந்து நிறையவே இருக்குது. எலுமிச்சம்பழம் வந்து நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது பொடுகு பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. நார்மலாக நம்ம குளிக்கிறப்போவே வந்துட்டு ஷாம்புவோட இந்த மாதிரி லெமன் ஜூஸ் மட்டும் சேர்த்து நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாவே பொடுகு பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். லெமனை வந்து நம்ம டேரெக்டாக தலைக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து டேரெக்டாக அப்ளை பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு பொருளோட மிக்ஸ் பண்ணி வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணுறதுனால எந்த டேமேஜுமே ஆகாது. இப்போ நம்ம வந்து நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்துட்டு முடி வளர்ச்சிக்கும் ஹெல்ப் பண்ணும், முடி உதிர்வதை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், அண்ட் பொடுகு பிரச்சனையும் வந்து சால்வ் பண்ணும். அதுக்காக நம்ம இதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி ஒரு ஹேர் பேக் மாதிரி நம்மளோட முடிக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நான் வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட்டாக நான் இது கூட இன்னொரு பொருள் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். என்ன அப்படின்னா வெந்தயம் வந்து நம்ம தலைக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சி.
சூட்டை கொண்டு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கு வந்து நம்ம வெந்தயம் வந்து ஹேர் பேக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே ரொம்பவே வந்துட்டு சூடை தணிக்க ஹெல்ப் பண்ணும். வெந்தயம் வந்து சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ நான் அரைச்சி வந்து பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து முடிக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு ஹாஃப் லெமன் வந்து சேர்த்துக்கிறேன். என்னோடய முடிக்கு வந்து பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் வந்துட்டு ஹாஃப் லெமனும் எக்ஸ்ட்ரா வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போது இந்த லெமனை வந்துட்டு புழிஞ்சி நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் கையாலே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்மளோட முடியில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் உள்ள விதைகள் வந்து எடுத்துருங்க. இப்போது இந்த லெமனோட தோலை வந்து தூக்கி போட்டுற வேண்டாம், அது ஒரு விஷயத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். எதுக்குன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஹேர் பேக் வந்து நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்மளோட ஸ்கேல்பில் இருந்தே வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா பொடுகு வந்துட்டு ஸ்கேல்பில் தானே அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி ஸ்கேல்பில் வந்துட்டு அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக நம்ம தலையில், முடியில், ஸ்கேல்பில் எல்லாத்துலேயும் வந்து அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு பன் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு நம்ம குளிக்கிறப்போ வந்துட்டு மைல்டாக ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணி குளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எண்ணெய் இல்லாத அப்போது வந்து இதை யூஸ் பண்ணிக்கணும். மெயினாக வந்து நம்ம எந்த ஹேர் பேக் வந்து போட்டோம் அப்படின்னாலுமே நம்ம தலை முடியில் வந்து எண்ணெய் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போ முந்தின நாள் வந்து தலை குளிக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் வந்து எந்த ஹேர் பேக்னாலும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம குளிக்கிறப்போ வந்து அந்த லெமனோட தோல் வச்சுருந்தோம்ல, அதை வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஹேருக்கு ரொம்ப நல்லது. இந்த ஹேர் பேக்கை ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து ட்ரை பண்ணலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு டைம் வந்து இதை தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. தேய்ச்சி கரெக்டாக அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் வந்து குளிக்கலாம். சைனஸ் பிரச்சனை, ஒற்றை தலைவலி அதெல்லாம் இருக்கிறவங்க வந்துட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து குளிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 1 ஹவர் வந்து ஊற வச்சு குளிச்சிக்கலாம். குளிக்கும்போது நான் சொன்ன மாதிரி லெமன் தோலை தேய்ச்சி குளிங்க. முடி வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். முடி உதிர்வு பிரச்சனை எல்லாமே ஸ்டாப் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.